இப்போ நான் கொடைக்கானல் போகிறேன், கொடைக்கானல் மேப்பு வந்து வாங்குறது தப்பு இல்லை.
ஆஹா, அது தப்பு இல்லையே.
அது மாதிரி ஜோசிக்காரன்ட்ட போயிட்டு என்னுடைய லைஃப்பை பற்றி ஒரு மேப்பை மட்டும் வாங்கி வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்க்க வேண்டியதான். மேப்லேயே நம்ம வண்டி ஓட்ட போகிறோம், நம்ம வண்டி ஓட்ட போகிறோம். திடீர்னு ஒரு நாள் டவுட் வரும்போது அந்த மேப்பை திறந்து பார்க்க போகிறோம்.
ஆமா.
அது மாதிரி மட்டும் ஜோசியத்தை வச்சுக்கலாம். அப்போ களத்திர தோடம் இருக்குன்னா என்ன அர்த்தம்?
கல்யாணத்துல ஏதோ தடை.
தடை இருக்குது. என்ன தடை அப்படின்னு கேட்குறப்ப இந்த பையனுக்கு 29-30 வயசுல கல்யாணம் பண்ணணுன்ற தடை இருக்குது. சரி, இதுக்கு என்ன செய்யலாம்? இப்போ ஒரு மரம் நட்டு வைக்கிறோம், அந்த பக்கத்தில் கீரை செடி, கீரை விதை போடுறோம். அந்த கீரை விதை எத்தனை நாளில் வரும் அப்படின்னா 3 நாளில் வந்துடும்.
அது சீக்கிரம் வந்துருமே.
பக்கத்தில் இருக்கிற மரம் என்னத்தில் வரும்?
லேட்டா வரும்.
லேட்டாக வரும். அப்போ அது அது அதுக்கு அது தோடமா? அது நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. இதில் நிறைய கோபங்கள், தாபங்கள், மனமும் மனமும் புரிஞ்சுக்காத பிரச்சனைகள். மென்டலி நம்ம வந்து இன்னுமே வந்து ஸ்ட்ரென்த் ஆகலை சமூகத்தில்.
ம்.
என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இந்த பாலியல் துன்புறுத்துதல் சின்ன பிள்ளைகளுக்கு, சைல்டு அபியூஸ், இதெல்லாம் ஏன் நடக்குது?
ம். ம்ஹ்ஹ்ம். எனக்கு ஒரு டவுட் சார். ஒரு சில ஃபேமிலி நான் பார்த்துருக்கேன். அந்த ஃபேமிலியில அப்படியே அந்த இதா லேடீஸுக்கெல்லாம் லேட்டா கல்யாணம் ஆகும். அந்த லேடீஸுங்களுக்கெல்லாம் புருஷன் டுமீலா இருப்பாங்க. அது ஏன் சார் அப்படி?
அதுதான் சொல்றேன், சூரியன் புதன் காம்பினேஷன், சனி ராகு காம்பினேஷன், இது வந்து அப்புறமா சூரியனும் புதனும் கன்னி சிம்மத்தில் இருக்கிறது. இது வந்து ஒரு சப்ஜெக்ட். இதை பார்த்தாலே தெரிஞ்சிடும் இந்த ஃபேமிலியை பற்றி. கல்யாணம் ஆனால் மனைவியோட ஒரு பிரச்சனை வரும், இல்லைனா ஏதாச்சும் குடும்பத்தில் பிரச்சனை வரும்னு சொல்லி விவரிச்சு சொல்லலாம். நீங்களும் நானும் ஒரு துறைக்குள்ள இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் காமன் வேர்டு வேணும்ல.
ம்.
அப்போ களத்திர தோடம் அப்படின்னு சொல்கிறோம், களத்திர தோஷம்.
கலத்திர தோஷம்.
ஓகேங்களா? அப்போ களத்திர தோஷம் நீங்களும் புரிஞ்சுக்குவீங்க, நானும் புரிஞ்சுக்குவேன். இது வந்து வேர்டு, இது கம்யூனிகேஷன் பண்ணக்கூடிய வேர்டு.
ம்.
இந்த தோஷம்ன்றதுக்குள்ள இவங்க எப்படி கர்மாக்கான பேரை வந்து டப்பா மாதிரி மாற்றி போட்டாங்களோ அதேமாதிரி தோஷத்துக்கான வேர்டையும் மாற்றி போட்டிருக்காங்க. அப்போ இது ஏதோ வந்து பூர்வ ஜென்மத்திலேருந்து, என்னுடைய வாழ்க்கையே பூர்வ ஜென்மத்தினுடைய பயன் தானே.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
இதில் எல்லா குறையும் அதே தானே. களத்திர தோஷம் மட்டும் என்ன மரபு ரீதியாக வருது? மரபு ரீதியான பிரச்சனைகள் உள்ள மரபணுக்குள்ளேயே அந்த பிரச்சனை இருக்குது, ஜீனுக்குள்ளேயே எல்லா பிரச்சனையும் ஜீனுக்குள்ளே தானே வருது. இது மட்டுமா வருது? என்னுடைய பேச்சு, என்னுடைய நடவடிக்கை, என்னுடைய முடி, என்னுடைய கண்ணு, என்னுடைய அழுக்கு, என்னுடைய குப்பை எல்லாமே ஜீன் தானே.
ம்ஹ்ம்.
அப்போ இது மட்டுமா வருது? அப்போ என்னன்னா இந்த ஜாதகத்தில் திருமணத்தை தடை செய்யக்கூடிய கிரக நிலைகள் இருக்குது. அப்போ திருமண தோடம் இருக்கிறது, களத்திர தோடம் இருக்குது.
ம்.
அப்போ களத்திர தோடம் இருக்குன்னா என்ன அர்த்தம்?
கல்யாணத்துல ஏதோ தடை.
தடை இருக்குது. என்ன தடை அப்படின்னு கேட்குறப்ப இந்த பையனுக்கு 29-30 வயசுல கல்யாணம் பண்ணணுன்ற தடை இருக்குது.
ம். ம்.
சரி, இதுக்கு என்ன செய்யலாம்? இப்போ ஒரு மரம் நட்டு வைக்கிறோம், அந்த பக்கத்தில் கீரை செடி, கீரை விதை போடுறோம். அந்த கீரை விதை எத்தனை நாளில் வரும் அப்படின்னா 3 நாளில் வந்துடும்.
அது சீக்கிரம் வந்துருமே.
பக்கத்தில் இருக்கிற மரம் என்னத்தில் வரும்?
லேட்டா வரும்.
லேட்டாக வரும். அப்போ அது அது அதுக்கு அது தோடமா? அது நேச்சர்.
இல்லையே, அது அதோட நேச்சர்.
அப்போ என்னுடைய நேச்சர் என்ன? என்னுடைய அப்பாவுக்கு 45 வயசில் கல்யாணம் ஆச்சு, என்னுடைய அண்ணாவுக்கு 40 வயசில் கல்யாணம் ஆச்சு, எனக்கு மட்டும் எப்படி 20 வயசில் கல்யாணம் ஆகும்?
ம். அது எப்படி அதே டிஎன்ஏ தானே வரும்.
அப்போ இது புரியலை.
ம்.
இப்போ நம்ம எப்படி கம்பேரிசன் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இந்த நிறைய பேர் ஒரு குறிப்பிட்ட ஒரு 20 வயசுக்கு முன்னால் இருக்கக்கூடிய பசங்கள்லாம் ஒல்லியாக இருப்பாங்க. அவனுங்களுக்கு பிரச்சனையே சின்ன பசங்களுக்கு, எனக்கும் தான் எல்லாத்துக்கும் அந்த பிரச்சனைனா ரெடிமேடு செட்டு ரெடிமேடு பேண்ட்டு ஒத்து வராது. ஹைட் ஒன்றா இருந்தால் இது இருக்கும் இல்லைங்களா? அப்போ ஊரோட டிசைன் காமன் டிசைன் என்னோட ஒத்து போகாது. அப்போ ஜோசியத்தில் இதே மாதிரி காமன் டிசைனை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் கம்பேர் பண்ண பேரிங் பார்க்குற ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறது. அப்போ சாதாரணமாக 22 வயசில் கல்யாணம் ஆகணும், உனக்கு 29 வயசில் கல்யாணம் தோஷம்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்தளவுக்கு அது தோஷம் கிடையாது, அது அவனுடைய டிசைன் அவ்வளோதான்.
அதோட நேச்சர்.
ஓகேங்களா? அப்போ தான் டிசைன். அப்போ ஒரு கம்பெனி கார் வாங்குறோம், 22 மைலேஜ் வருது. இன்னொரு கம்பெனி கார் வாங்குறோம், ஒரு படத்தில் வந்து எனக்கு மட்டும் 40 உனக்கு வந்துச்சு, உனக்கு வர 45 வந்துச்சுன்னு வடிவேலு இது மாதிரி சண்டை போட்ட மாதிரி போடக்கூடாது இல்லைங்களா?
18, 19 வரும்.
அது அவங்கவுங்களுடைய டிசைன். அப்போ அது அந்த டிசைனை நம்ம வந்து அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். உனக்கு அதுதான் டிசைனாக இருந்தாலும் நான் அதை சொல்லணும் இல்லையா? அப்போ ஜாதகத்தை பார்த்தோன்னே சார் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் குறை இருக்குது.
பிரச்சனை இருக்கு.
அந்த குறை என்ன அப்படின்னா உங்களுக்கு வேகமாக திருமணம் பண்ணால் பிரேக்கப் ஆயிரும் காட்டுது, கொஞ்சம் தாமதமாக திருமணம் பண்ணால் சரியாக இருக்குது. அப்போ என்ன கேட்குறாங்க, அப்போ 2 விதி இருக்கா சார் என்னுடைய ஜாதகத்தில், நானே சூஸ் பண்ணலாமா சார் அப்படின்னு கேட்குறேன்.
ம்.
அப்போ நான் வேகமாக திருமணம் பண்ணாமல் இருக்கணுன்றது விதியா, இல்லை எப்படினாலும் நான் திருமணம் பண்ணணும்னு விதி இருந்தால் சொல்லிடுவீங்க தானே? அப்போ நான் முன்னாலே திருமணம் பண்ணி டிவோர்ஸ் ஆகணுன்றது விதி இருந்தால் சொல்லணும் தானே? அது அப்படின்னா இப்போ என்னன்னா, இப்போ இந்த கிரகம் இந்த கிரகமும் சேர்ந்துருக்குன்னு வைங்களேன், சும்மா உதாரணம் சொல்கிறேன் புரிஞ்சுக்கிறதுக்காக. இந்த கிரகம் இந்த கிரகம் சேர்ந்துருந்தா அவருக்கு டிவோர்ஸ் ஆகும் அப்படின்னு இருக்கு. இன்னொரு ஒரு 100 பேருக்கு பார்க்குறப்ப இந்த கிரகம் இந்த கிரகமும் சேர்ந்து டிவோர்ஸ் ஆகாமல் இருக்குது.
ஆமா.
அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னா அனலைஸ் பண்ணுறோம்.
ம்.
இப்போ இந்த கிரகம் இந்த ஜாதகத்தில் இதே கிரகம் இருக்குது, இவங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிருச்சு.
ஆயிடுச்சு.
இந்த ஜாதகத்தில் இதே கிரகம் இருக்குது, டிவோர்ஸ் ஆகலை.
ஏன்?
இந்த ஜாதகத்தில் இந்த கிரகம் இருக்குது, இவங்களுக்கு 3வது கல்யாணம் வரைக்கும் போயிருச்சு. அப்போ ஏன்னு சொல்லி இதே வேலையாக மண்டையை பிச்சுக்கும் போது இவங்க எல்லாமே 23 வயசில் கல்யாணம் பண்ணுறாங்க, 24 வயசில் கல்யாணம் பண்ணுறாங்க, இவங்களுக்கு வேகமாக டிவோர்ஸ் ஆயிருது.
ம்.
இந்த பையன் வந்து 29 வயசில் பண்ணிக்கிறான், இன்னொரு பையன் 33 வயசில் பண்ணுறான், இன்னொரு பையன் 34 வயசில் பண்ணுறான், இவனுக்கு ஆகவே இல்லை. அப்போ நம்ம அடுத்த கேஸ் பார்க்குறப்ப என்ன ஆகுதுன்னா, இன்னொருத்தருக்கு 31 வயசில் கல்யாணம் ஆகுது, இவருக்கு டிவோர்ஸ் ஆகாது நம்ம முடிவு பண்ணி வச்சிருப்போம், இவருக்கு ஆகிறதே இல்லை. இன்னொரு பையன் 24 வயசில் கல்யாணம் பண்ணுறப்ப சொல்கிறோம் சார் ஆயிரும்னு சொல்கிறோம், கரெக்டாக 2 வருஷத்தில் பிரச்சனை ஆகிடுது. அப்போ என்னன்னா நம்ம இதில் ஃபைண்டிங்ஸ் தான் எடுக்கிறோம்.
ம்.
ஏன்னா இயற்கை நம்ம டிசைன் பண்ணுறது கிடையாது, இயற்கை அப்படியே அடாவே மோல்டாகி போகுது இல்லைங்களா? அந்த மோல்டிங்கை பார்த்து வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யறோம்னா 2 ஆப்ஷன் இந்த ஜாதகத்தில் இருக்குது, நீங்கள் எந்த ஆப்ஷன் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை இருக்கும்.
சீக்கிரம் பண்ணா விவாகரத்து ஆயிடும். அதுக்கு பொறுமையா லேட்டாவே பண்ணிக்கலாம்.
ஆமாம், இல்லைங்க பொறுமையாக பண்ணால் இப்படி ஆகும். அப்போ ரெண்டில் எதான்றதும் என்னால் கண்டுபிடிக்க முடியாது இப்போதைக்கு இல்லைங்களா?
ஐயய்யோ!
ஏன்னா நான் இறைவன் இல்லைல்ல இல்லைங்களா? நான் இறைவன் இல்லை. இது மாதிரி காம்பினேஷன் வரவங்கள நான் இப்படி பார்க்குறேன்.
ம்.
அப்போ இதுக்கும் அந்த அமைப்பு இருக்குது. ஒருவேளை நீங்கள் இப்படி நடந்துச்சுன்னா இப்படி நீங்கள் நடக்கும்ன்றது புரிஞ்சு வச்சுக்கோங்கன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
ஒருவேளை 24 வயசுல இயற்கையாகவே ஆயிடுச்சு. இப்போ நம்ம இழுத்து பிடிக்கிறோம், பையன் ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டானா அப்போ இப்போ சோழி முடிஞ்சுங்களா?
ஒண்ணும் பண்ண முடியாது.
இல்லை அப்படின்னா பொண்டாட்டி வந்து நிம்மதி இல்லாமல் ஆகுது, குடும்பத்தில் எல்லாத்தையும் சண்டை போட்டு நான் தூக்கு பிடிச்சி செத்து போயிடும், அவனை கல்யாணம் பண்ணின்னு சொல்லுது. இப்போ வீட்டுக்காரர் வந்து என்ன செய்கிறாருன்னா, நம்ம சொல்ல ஜோசியர் நம்புறாரு. பொண்டாட்டி என்ன சொல்லுது, அவன் பைத்தியக்காரன், நீ ஒரு முட்டா பையன், ரெண்டு பேரும் சேர்ந்து என் பிள்ளையை கெடுக்குறீங்களா, என் பையனுக்கு நான் அடுத்த வாரமே கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி குடும்பங்கள் இருக்குங்க.
ம். பார்த்துருக்கேன்.
நிறைய பேர் திருமண பந்தத்தை பற்றி புக்கில் படிச்சதெல்லாம் பேசுவாங்க. ஒரு மனைவி எப்படி ஹேண்டில் பண்ணுவான் கணவன், கணவனை மனைவி எப்படி ஹேண்டில் பண்ணுவான்றது அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச அனுபவம்.
ம்.
அது விவரிச்சு புக்கு போட்டலாம் எழுத முடியாது.
எழுத முடியாது.
அப்போ ஒரு மனைவியை எப்படி டார்ச்சர் கணவன் பண்ணுவான், கணவன் எப்படி மனைவி டார்ச்சர் பண்ணுவாங்கிறது அவங்கவுங்களுக்கே விடிஞ்ச விடியல் தான். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து அந்த ஆள் என்ன செய்வார்னு என்னமோ செஞ்சு தொலைன்னு விடுவார். சட்டு போட்டுன்னு கல்யாணம் பண்ணுவாங்க. ஒரு 6 மாதத்தில் டிவோர்ஸ் ஆகிப்பார் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய விதிகள், இந்த டிசைன் இப்படி தான் இருக்குது. அப்போ தோடம் அப்படின்னு சொல்கிறது இதுதான். அப்போ இப்படி தான் நடக்கும்னு சொல்கிறோம். இதை வந்து குறைன்னு சொல்கிறோம். இதுக்கு பேர் தோடம். அப்போ தோஷம்னு பேர் வச்சதுனால அது வந்து தோஷம்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி அது ஏதோ பரிகாரம் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட் கிடையாது.
விஷயம் கிடையாது.
அதே மாதிரி பரிகாரம் என்பதும் இது பூஜை தான் பண்ணணுன்றதும் கிடையாது. பரிகாரம் என்பது வழிமுறை.
எனக்கு ஒரு டவுட் சார். ஒரு சில ஃபேமிலி நான் பார்த்துருக்கேன். அந்த ஃபேமிலியில அப்படியே அந்த இதா லேடிஸுக்கெல்லாம் லேட்டா கல்யாணம் ஆகும். அந்த லேடிஸுங்களுக்கெல்லாம் புருஷன் டுமீலா இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் சொல்றேன்.
அது ஏன் சார் அப்படி?
சூரியன் புதன் காம்பினேஷன், சனி ராகு காம்பினேஷன், இது வந்து அப்புறமா சூரியனும் புதனும் கன்னி சிம்மத்தில் இருக்கிறது. இது வந்து ஒரு சப்ஜெக்ட். இதை பார்த்தாலே தெரிஞ்சிடும் இந்த ஃபேமிலியை பற்றி. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது ஒரு குடும்பம், அவங்க வீட்டில் மொத்தம் 7 பெண் குழந்தைகள், 7 பெண் குழந்தைகள், 4 பசங்க.
ம். ம்.
4 பசங்களும் மூத்தவங்க. 4 பசங்களுக்கு வரிசையாக கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஒவ்வொருத்தனும் ஆக்சிடென்ட்டில் செத்துடுறான்.
ஐயோ!
அப்போ 4 பொம்பளைங்க புதுசாக வந்துருச்சுங்களா வீட்டுக்கு. இந்த 7 பிள்ளைகளுக்கு வரிசையாக கல்யாணம் பண்ணுறாங்க. ஒருத்தனுக்கு நோய், ஒருத்தனுக்கு ஆக்சிடென்ட், இன்னொருத்தனுக்கு பிரச்சனை, இன்னொருத்தன் டிவோர்ஸு. அப்போ மொத்தம் இது ஒரு 7, அது ஒரு 4, மொத்தம் 11 பொம்பளைகளும் வீட்டில் எல்லாத்துக்கும் பொம்பளை பிள்ளையாக பிறந்திருக்குது.
ம்.
ஒரே ஒருத்தர் தாத்தா, அவர் மட்டும்தான். அப்போ மொத்தம் ஒரு 20-25 டிக்கெட்டு எல்லாமே லேடிஸு, ஃபீமேல் தான்.
ஃபீமேல்.
அந்த ஊர் அந்த இதுக்கு மருந்துக்கு கூட ஆம்பளைகள் இல்லைன்னு சொல்கிறது.
ம்.
அந்த ஆள் செத்து போயிட்டாருன்னா வீட்டில் எந்த ஆம்பளைகளும் இல்லை. இது மாதிரி குடும்பங்கள்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். இது வந்து புதனுடைய பிரச்சனை. புதன் பரிவர்த்தனையை, புதன் வக்ரமாக அந்த குடும்பத்தில் எல்லாத்துக்கும் இருக்கும். புதன் பவர் ஆயிடுச்சு, சனியும் புதனும் சேர்ந்துருச்சு, சனியும் புதனும் பரிவர்த்தனை ஆயிடுச்சு, சனியும் புதனும் வக்ரம் ஆயிடுச்சுனால அங்கே ஏதோ பஞ்சாயத்து வைக்க போகுது அப்படின்னு அர்த்தம்.
ம்.
இப்போ இது எப்படி சார் சரி பண்ணுறது அப்படின்னா சரி பண்ண முடியாது. அதை எப்படி சரி பண்ண முடியும்?
ஒண்ணுமே பண்ண முடியாது.
பண்ண முடியாதுங்க. அப்போ சுனாமி வந்து என்ன பண்ணுவீங்க?
வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்தோம்.
அது மாதிரி தான் எல்லாத்துக்குமே தீர்வு கிடையாதுங்க. நம்ம மைண்ட் என்ன சொல்லுது, எல்லாத்துக்குமே தீர்வு தேடுது. நான் அடிக்கடி சொல்லுவேன், வண்டி வந்து முட்டை போகுது, முன்னால் வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க?
ஒதுங்கிடலாம்.
அது எப்படி ஒதுங்க முடியும்? நீங்களும் முன்னால் போயிருங்க, அதுவும் முன்னால் வந்துகிட்டு இருக்கு, டமால் தான் இல்லைங்களா?
ஐயோ டமால் தான்.
அப்போ வாழ்க்கைங்கிறது அதுதான், நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. இதில் நிறைய கோபங்கள், தாபங்கள், மனமும் மனமும் புரிஞ்சுக்காத பிரச்சனைகள், மென்டலி நம்ம வந்து இன்னுமே வந்து ஸ்ட்ரென்த் ஆகலை சமூகத்தில். என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இந்த பாலியல் துன்புறுத்துதல் சின்ன பிள்ளைகளுக்கு, சைல்டு அப்யூஸ், இதெல்லாம் ஏன் நடக்குது, தடுக்கலாம்ல அப்படின்னா, பொதுவாக இது அவுட் ஆஃப் சிலபஸாக இருந்தாலும் சும்மா பேசுவோம், ஏன்னா சமூகம் தான் கேட்குறாங்க.
ம். ம். ஆமா.
அப்போ பொதுவாக இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பையன் வந்து வேமா, சின்ன பையன் வேமா ஓடி போய் எங்கேயோ விழுந்துடுறான். விழுந்தோடனே கை உடஞ்சிருது, சரிங்களா? இப்போ அந்த அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை?
கை உடஞ்சிருச்சு, பாப்பா கை உடஞ்சிருச்சு.
பாப்பாக்கு கை உடைஞ்சிருச்சு.
ஆனால் இவங்களுக்கு அந்த செகண்ட்லேருந்து அந்த கை குறையாயிருச்சு.
அதை வந்து ஆற்றாமைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த குழந்தைய போட்டு திட்டுவாங்க, அடிப்பாங்க.
ஐயோ!
ஏன்னா நாளைக்கு அந்த கை சரியான கை இல்லையே.
என்ன சார் பண்ணுவோம் அதுக்கு?
இல்லைங்க, அது ஒன்றும் பண்ணாது. இவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க?
வெறுப்ப கட்டுறது.
வெறுப்பு இல்லைங்க, இது வந்து ஐயோ போச்சே வாழ்க்கை. ஏன்னா இது நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு சின்ன வாட்ச் எடுத்து ஒன்றுமே ரிப்பேர் பண்ண தெரியாத ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நோண்டிங்கன்னா என்ன ஆகும்னா போயிடும். அடுத்தது ரிப்பேர் பண்ணவே முடியாது, அது குப்பைக்கு தான் போகும். அப்போ அந்த வாட்ச் எவ்வளோ வேல்யூவான வாட்ச், நம்ம சின்னதாக ஒரு செகண்ட் நோண்டாமல் இருந்தால் என்ன இருக்கும்?
சேவ் ஆயிருக்குமே.
சேவை இருக்கும். அப்போ இந்த குழந்தை போய் விளையாடாமல் இருந்தால் என்ன இருக்கும்?
தப்பிச்சிருக்கும் கை.
தப்பிச்சிருக்கும். அப்போ அந்த வெறுப்பை நம்ம வந்து கொட்டுறோம். இது மாதிரி அந்த பெண்ணுக்கு தப்பு நடக்கும்போது, ஒரு குழந்தைக்கு தப்பு நடக்கும்போது அந்த குழந்தை வந்து என்ன செய்யுதுன்னா சொல்லுது அம்மாட்ட. அந்த அம்மா என்ன செய்யணும்?
அந்த குழந்தைய பக்குவமா ஹேண்டில் பண்ணணும்.
அந்த அம்மா அடிப்பாங்க.
ஐயய்யோ!
ஏன்னா அது டேமேஜ் ஆயிடுச்சு, அந்த அந்த பொருள் வந்து செகண்ட் ஹேண்ட் பொருள் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி மைண்ட் செட். அதானே உண்மை மைண்டு. ஆனால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது வேணா அதுவா புனிதம்? அது புனிதம் கிடையாது, அது பேர் புனிதம் கிடையாது. அது எவனோ ஒருத்தன் தப்பு பண்ணிக்கிறான். அப்போ இந்த புள்ள அதுக்கு எப்படி உடந்தை ஆகும்? ஆனால் நம்மளுடைய பார்வையில் இது உடந்தை ஆகுதோ இல்லையோ, ஆனால் அங்கே அது டேமேஜ் ஆயிருச்சு அப்படிங்கிற அந்த அந்த வெறுப்பு என்ன செய்வாங்கன்னா, வெறுப்பு இல்லை ஆற்றாமைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
வெறுப்பு.
ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே ஆமாம் வெடிச்சு செதறணும்.
ஃப்ரஸ்ட்ரேஷன்.
இயற்கையை தான் குறை சொல்லணும், இல்லைன்னா இறைவனை குறை சொல்லணும், சமூகத்தை குறை சொல்லணும், எவனையாச்சும் அடிக்கணும். எப்படி தான் செய்யறது? அப்போ பிள்ளை தான் கையில் சிக்கியிருக்கு. அப்போ இந்த பிள்ளை வந்து அங்கே போகாமல் இருந்தால், பழகாமல் இருந்தால், சொல்லாமல் இருந்தால் இந்த குறையாக இருக்காது. ஏன்னா நாளை காலையில் இதை சரி பண்ண முடியாது இல்லைங்களா? ஒரு ட்ரெஸ்ஸு தைச்சாச்சு, ட்ரெஸ்ஸு கிழிஞ்சு தூக்கி போட்டுடலாம்.
அவ்வளோதான், ஒண்ணும் பண்ண முடியாது.
இது வந்து ஒரு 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 ஊனம் மாதிரி. ஏன்னா அந்த வாழ்க்கை திருப்பி பிறக்க போகிறது இல்லைல்ல, ஒரே ஒரு பிறப்பு. அப்போ இந்த இந்த இது அது ஒரு புனிதமாக அப்போ என்னன்னா இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணும்பொழுது இதே மைண்ட் செட் பிள்ளைகளுக்கு இருக்குது. அப்போ நிறைய பேர் டிஸ்டர்ப் பண்ணுறப்ப அந்த பொண்ணுங்க வெளியே சொல்கிறது இல்லை, பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க வந்து பெரியவங்க வரைக்குமே அதை செய்கிறாங்க, வெளியே சொல்கிறது இல்லை. இது எல்லாமே வந்து சமூகத்தினுடைய குற்றங்கள் மட்டும் இல்லை, சமூகத்தினுடைய பிரச்சனை தான். அப்போ இது மாதிரியே சொல்லப்பட முடியாத, சரி செய்ய முடியாத பிரச்சனைகள் கோடிக்கணக்கான நம்ம வாழ்க்கைக்குள்ளே நிறைய இருக்குது. ஒரு கணவனும் மனைவியும் பேசுறதுக்குள்ளே சில சில லிமிட்டேஷன் இருக்குது. அந்த லிமிட்டேஷனை ரெண்டு பேருமே கிராஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கே தெரியாமல். அந்த கோடு அவங்களுக்கு தெரியாது. நானும் என்னுடைய மனைவியும் பேசிட்டு இருக்கும்போது நாங்கள் பேசுகிறோம், இனிமேல் நம்ம ஒரு ஒரு லிமிட்டுக்குள்ளே சண்டை வர மாதிரி லிமிட் தெரிஞ்சுன்னா நிறுத்திக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, சண்டை வர்றது மாதிரி லிமிட்டுன்ற அந்த கோடு தெரிஞ்சால் தானே நம்ம சண்டையே வராமல், அது தெரியாதானே பிரச்சனையே இல்லைங்களா?
ஆமா. யாருக்குமே அது தெரியாதுல்ல.
தெரியாது, யாருக்குமே தெரியாது. சண்டை வரப்போ தானே கோடை பார்த்தா சண்டை போடுறோம். அப்போ இது மாதிரி இந்த வாழ்க்கைங்கிறது, இந்த கர்மா, இந்த எல்லாமே ஒரு லூப்பாக, அதை நான் சொல்கிறேன் அழகாக மாலை மாதிரி இருக்குது நம்மளுடைய லைஃப். இதில் ஒன்றை விட்டு ஒன்றும் இல்லை. அப்போ நீங்கள் எதையுமே கண்டுபிடிக்கவே முடியாது உங்களால். இதை கண்டுபிடிக்க முடியாமல் வாழ்கிறது பேர் தான் வாழ்க்கை, சரிங்களா? அப்போ இந்த வாழ்க்கை அப்படியே எல்லாமே அப்படியே ஒரு பூடகமாக வந்து மூடி மறைச்சு நம்மளை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ ஜோசிக்காரங்க அதை சரி செய்யணுன்ற மாதிரி போராடுறாங்க, மக்களை ஏமாத்துறாங்க, இப்போ சம்பாதிக்கிறாங்க. இதெல்லாம் சாத்தியமே இல்லை. அப்போ தோஷம், சாபம், அதை தொடர்ந்து வரக்கூடிய பரிகாரங்கள், அதுக்கு பேஸாக வச்சிருக்கக்கூடிய கர்மா தியரி, இந்த எல்லாமே வந்து மக்களை குழப்புவதற்காக எடுக்கப்பட்ட ஒரு விஷயம்தான்.
விஷயம்தான்.
அப்போ ஆன்மீகவாதிகள் இப்படி தான் எடுக்கிறாங்கன்னா, ஆன்மீகவாதிகளுடைய பார்வைகள் வேற. ஆன்மீகவாதிகள் இதில் கர்மாவை மாற்றுறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறது இல்லை.
எடுக்க மாட்டாங்க.
அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, பியூரா இந்த கர்மா தான் நம்மளுடைய டிசைன், இதை அப்படியே கொண்டு போய் இறைவன்ட்ட கொடுத்துருங்கிறாங்க.
வாழ பழகிக்கிறாங்க.
அப்போ என்னன்னா, நான் குறையானவன். அங்கே என்ன சொல்ற, நான் குறையானவன். வள்ளலார் என்ன சொல்றாரு, நான் எவ்வளவு குறையானவன் என்றும் இறைவன் எவ்வளவு நிறையானவன் என்றும் சிந்தித்துக் கொண்டே இருங்கள்னு சொல்றாரு. நான் எவ்வளவு தரம் தாழ்ந்து இருக்கிறேன், இறைவன் எவ்வளவு உயர்வத்தில் இருக்கிறார் என்பதை கம்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படின்னா தான் நம்மளுடைய குறைகள், நம்ம ரொம்ப சின்னன்றது தெரியுங்கிறார். அப்போ இறைவன்கிட்ட போய் இறைவனை மிகப்பெரியவனா நினைச்சு என்னுடைய எல்லாத்தையும் சரண்டர் பண்றது ஆன்மீகம். அந்த பரிகாரத்தையோ இல்லை நான் அதை பரிகாரம்னு இவங்க நினைச்சாங்கன்னா அதை நான் குறை சொல்லலை, சரிங்களா? இப்போ வந்து ஒருத்தருக்கு கடன் பிரச்சனை இருக்குது, என்ன செய்யலாம் கடன் பிரச்சனைன்னு எல்லாத்தையும் விற்றுட்டு கடன்லாம் அடைச்சிட்டு, ரஜினி ஒரு படத்தில் முத்து படத்தில் கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு வாரி இடத்துல.
சரண்டர் எல்லாத்தையும் வாரி இறைக்கிறது.
ஆனால் இவங்களுக்கு காசு இருக்கும், ஓகேங்களா? காசு இருக்கும், ட்ரெஸ் இருக்கும், திருப்பி இன்னொரு லோன் போட்டிருப்பாரு, எல்லாமே போடுவாங்க.
ஆமா,
நான் தான் சொல்கிறேன் இல்லைங்களா, ஒருத்தர் வந்து 15 நாளைக்கு முன்னால் சார் நான் தூக்கு போட்டு செத்துடலாமான்னு இருக்கேன் சார், கடன் ஓவராக இருக்குது சாருங்கிறாரு.
ஆசை.
நல்லா இருவீங்க சார்னு சொல்கிறேன். அடுத்து ஒரு 15-20 நாளில் மெசேஜ் வருது, 2 மெசேஜ், ப்ளூ கலர் கார் ஒன்று, வெள்ளை கலர் கார் ஒன்று, ஆடி ஒன்று, BMW ஒன்று, இதில் எது வாங்கலாமான்னு கேட்குறாரு. எப்படி சார் காசு இல்லை, லோன் தானே சார் இருக்கிறாரு.
ஐயோ,
அவ்வளோதான். அப்போ மைண்ட் செட்டு என்ன செய்யறதுங்க? அப்போ இதுதான். அப்போ இதெல்லாம் வந்து ஆன்மீகம் கிடையாது. ஆன்மீகம் என்பது பியூராக சரண்டர். இதுக்கும் சரண்டருக்கும் ஜோசியத்திற்கும் தொடர்பே கிடையாது, ரெண்டுமே வேற வேற.
வித்தியாசம் இருக்கு.
ஜோதிடம் என்பது நமது வாழ்க்கை எப்படி போக போகுதுன்றது தெரிந்து கொள்வது மட்டுமே.
ஒரு வழிகாட்டி மாதிரி,
வழிகாட்டி கூட கிடையாதுங்க. வழிகாட்டிங்கிறது வந்து நம்மளுக்கு போகிறதுக்கான ரூட்டு. ஒருவேளை வழிகாட்டி தப்பாக இருந்துச்சுன்னா நம்ம தப்பான வழிக்கு போவோம். இது வழிகாட்டிலாம் கிடையாது. நீங்கள் தப்போ ரைட்டோ அந்த இடத்துல இருந்து போர்டையை தூக்கிட்டாலும் நீங்கள் அந்த பக்கம் தான் போவீங்க.
வாக்கிங் ஸ்டிக் மாதிரியா,
வாக்கிங் ஸ்டிக்கோட அது வந்து ஒரு இப்படி தான் போக போறீங்கன்னு சொல்லி முன்கூட்டி ஒரு ஆள் சொல்றது, டே இந்த பக்கம் தான்டா போவேன்னு சொல்லி ஒருத்தன் கூப்பிட்டு சொன்னானே எப்படி இருக்கும்?
Red alert.
ஆமாம், நீ இந்த பக்கம் தான் போக போற, அங்கே போய் ஒருத்தன் அடி வாங்குவ. அப்படி ஒருத்தன் ஒரு படத்தில் வடிவேலு சொல்லுவான்ல, டே இந்த பக்கம் போவாதடா அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி சொன்னாலும் இந்த பக்கம் தான் போவேன்ற மாதிரி. கர்மா, வினை, கோட்பாடு, ஊழ், பரிகாரம், தோஷம், இது எல்லாமே வந்து மாற்றவே முடியாத, சரி செய்யவே முடியாத. இந்த வாழ்க்கை அவ்வளோ சீப்பான விஷயமோ சின்ன விஷயமோ, ஒரு டாய் மாதிரி இல்லை, கார் டாய் மாதிரி, பொம்மை மாதிரி கிடையாது. இது வந்து ஒரு லைஃப், இது வந்து உயிரோட்டம் உள்ளது, இது வந்து ஒரு பெரிய பவர்ஃபுல்லானது. இதை நீங்கள் நினைக்கிற மாதிரி சும்மா டெஸ்டர் வச்சுலாம் நோண்ட முடியாது. லைஃப் அவ்வளோ கண்ணுக்கு தெரியாத ஒரு பெரிய பெரிய லைஃப்.
ஈஸி கிடையாது.
அதாவதுங்க இந்த பிரபஞ்சத்துக்கே முக்கியத்துவமான ஆள் நான், நீங்களும் தான், எல்லாரும் தான். இல்லாட்டினா உங்களையும் இறைவன் படைக்கிறார், இந்த இயற்கை படைக்குது. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குல்ல.
இருக்கு.
இந்த இயற்கை மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை இருக்குல்ல நம்மளுக்கு. எல்லாத்தையும் காரணத்தோட படைச்சிருக்கு, எவ்வளோ அழகாக படைச்சிருக்கு இல்லைங்களா? அப்போ நம்மளை மட்டும் ஏன் தேவையில்லாமல் படைக்கவா போகுது?
கரெக்ட். அப்ப நம்ம பிறப்புக்கெல்லாம் கூட ஒரு காரணம் இருக்குமா?
எல்லாமே காரணம் இருக்கு. ஆனால் நம்மளுக்கு தெரியல.
அது என்ன, எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
அது கண்டுபிடிச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? நம்ம வாழ்ந்துட்டு போக வேண்டியதானே இல்லைங்களா? நம்மளுக்கு வாழ்றதுக்கு டைம் இல்லைங்க, ஹாப்பியாக இருக்கிறதுக்கு டைம் இல்லை. நான் அடிக்கடி சொல்கிறது, நம்ம ஜாலியாக இருக்கணும்.
ஆமா,
ஒருத்தருக்கு என்ன சொல்கிறாருன்னா, கார் வாங்கி வச்சு என்னையா பண்ண போகிறீங்க, எடுத்துகிட்டு பிள்ளை விட்டுக்கிட்ட எங்கேயாச்சும் கூட்டு போவாங்கயா, அடுத்த லைஃப் எப்போ கிடைக்கும், நீங்கள் வயசானதுக்கு அப்புறம் காரை தூக்கிட்டு எங்கே போவ, டயர் இருக்குது, லீவ் இருக்குதா, கிளம்பிருன்னு சொல்கிறாங்க. அந்த என்ஜாய்மெண்ட்டை திருப்பி, ஏன்னா வாழ்க்கை என்பது அனுபவத்தினுடைய கூட்டம் தான். ஓகேங்களா? அனுபவங்களே இல்லாத வாழ்க்கை வந்து ஒன்றுக்கும் இல்லாத வாழ்க்கை.
கரெக்ட்.
அப்போ வெறும் அனுபவமாக வச்சுக்கணும், ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். என்ஜாய் பண்ணுறதா இருந்தால் எல்லாமே என்ஜாய்மெண்ட் தான். ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி போடணும்னு நினைக்கிறோம், அது என்ஜாய்மெண்ட் தான். சாப்பாடு ஒரு நிறைய டப்பா நிறைய கலெக்ட் பண்ணி கொண்டு போய் நிறைய இதுக்கு கொடுக்கலாம், எல்லாமே அனுபவம் தானே. அப்போ அனுபவங்களுடைய கூட்டம் தான் வாழ்க்கை. அதை தவிர்த்து வாழ்க்கைங்களா வேற ஒன்றுமே கிடையாது. இதை தவிர நம்மளால் எதையும் புரிஞ்சுக்க முடியாது. ஆனால் இதுக்கு பின்னால் இன்டீப்பாக ஒரு சப்ஜெக்ட் இருக்கலாம். ஆனால் இவங்க சொல்லக்கூடிய கர்மா கதைகள், ஏன்னா இவங்க சொல்லக்கூடிய கர்மா கதைகள் நம்மளுடைய வாழ்க்கையை பற்றியே தான் இருக்குது.
ஆமா.
நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயத்தை பற்றி தான் பேசுகிறாங்க. கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்களை இவங்களுக்கு தெரியறதும் இல்லை, பேசுறதும் இல்லை. ஆனால் நம்ம எதுக்காக வந்திருக்கோம், இந்த பிரபஞ்சத்தில் நம்ம ஏன் படைக்கப்பட்டிருக்கோம்? தற்செயலாக நடக்கலை. ஒரு அப்பாவும் அம்மாவும் சேர்றப்போ ஒரு குழந்தை பிறந்தது தற்செயலாக இருக்கலாம்.
அது எப்படி?
ஆனால் அந்த இடத்துல குழந்தை பிறக்கணுன்றது விதி இருக்கு இல்லையா? அப்போ இறைவன் வந்து ஒரு குழந்தை பிறக்க வைக்கிறதுக்காக தான் ஒரு ஆணையும் பெண்ணையும் பிறச்சிருக்காருன்னா, குழந்தை பெற்றதுக்கு செத்து போயிடணும்ல அவங்க. சாலமன் மீன்கள் அப்படி தான் இருக்குது. பல ஆண்டுகள் வந்து கடல்ல இருந்து நன்னீர் குட்டை வெளியாகி வந்து ஒரு குட்டையில சேர்ந்து குட்டி போட்டோன்னே செத்து போயிடும்.
ஓ!
அந்த குட்டியெல்லாம் திருப்பி கடலுக்கு போகும். அந்த கடல்ல இருந்து திருப்பி வாழ்ந்து கொஞ்சம் பெருசானதும் திருப்பி இந்த இடத்துக்கு வந்து குட்டி பிடி செத்து போயிடும்.
அட கடவுளே!
ஓகேங்களா? இது மாதிரி நம்ம வாழ்ந்துருக்கலாம்ல.
ஆமால.
அப்புறம் நம்ம ஏன் இத்தனை நூற்றாண்டுகள் வாழணும், இவ்வளோ பேர் பேசணும், இவ்வளோ சிந்திக்கணும்? அறிவு என்பது ஏன் இறைவன் மனிதனுக்கு மட்டும் இருக்குது? இப்போ மனிதனுடைய பரிணாம வளர்ச்சிகள் எங்கேருந்து வந்துச்சு? இது மாதிரி நிறைய கோட்பாடுகள் உள்ள இருக்குது. இது வந்து ஜோசிகாரங்க சொல்கிற மாதிரி எடுத்தங்க ஊத்தோன்னு சும்மா ஒரு பரிகாரத்தை போட்டு கோயிலை போட்டு கடத்த முடியாது. ஏன்னா நீங்கள் அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய கோயில்கள், தமிழ்நாடு, இதெல்லாமே வந்து பூமியில் இவ்வளோ பெரிய இடம் தான். இது இல்லாமல் எத்தனையோ மதங்கள், எத்தனையோ மார்க்கங்கள் இருக்குது. எல்லா மார்க்கங்களுக்கும் இறைவன் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ஆனால் இறைவனுக்கு இப்படி தான் ஒரு வழிபாடு இருக்கணும்னு எங்கேயுமே ரூல்ஸ் கிடையாது. ஆனால் இவங்க வந்து இதுக்குள்ளே தான் போகணும், அதுக்குள்ளே தான் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்போ அமெரிக்கா வாழ் இந்தியர்களுக்கோ இல்லை அமெரிக்காவில் வாழ்ந்தவனுக்கோ அமெரிக்காவில் பிறந்தவனுக்கோ அமேசானில் பிறந்தவனுக்கோ இதே ஜோசியம், இதே வாழ்க்கை, இதே வாழ்க்கை, இதான் எல்லாமே இதாக தான் இருக்குது. அப்போ இதை போட்டு இவங்க குழப்புறாங்க. சமூக ரீதியாக, சடங்குகள் ரீதியாக அதை கொண்டு போய் சுருக்குறாங்க ஜோசியத்தை. ஜோசியம் வந்து உலகளாவிய பரவலான ஒரு துறை. அப்போ வந்து ஒரு வெளிப்படையான திறந்த மனது வேணும். அப்படி இருந்தால் அந்த ஜோசியத்தையும் கர்மாவை பற்றியும் ஊழ்வினை பற்றியும் புரிந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் ஆன்மீக புத்தகங்கள் படிங்க, ஜோதிட புத்தகங்கள் படிக்கக்கூடாது.
உங்களுக்கு தெரிஞ்ச புக்ஸ் இருக்கா சார்?
அது எல்லா ஆன்மீக புத்தகம் நீங்கள் வந்து எந்த புக்கு வேணாலும் படிக்கலாம். நீங்கள் போய் ஒரு சாமியை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய எந்த புக்கு வேணாலும் படிக்கலாம். அது உங்களை கூட்டு போய் விட்டுரும். ஒரு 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 ரூட்டு தான். நீங்கள் வந்து எந்த பக்கம் வேணாலும் டோக்கன் வாங்கலாம். ஒரு சர்க்கஸ் நடக்குதுன்னா எந்த பக்கம் வேணாலும் டோக்கன் வாங்கி உள்ளே போகலான்றது மாதிரி நீங்கள் ஆன்மீக புத்தகம், வெறும் சாமி புத்தகம்னு சொல்லி எந்த சாமியை பற்றி வேணாலும் பாருங்கள். அதை வாங்கி சும்மா ஜஸ்ட் ரீட் பண்ணுங்கள். அது மெதுவாக கூட்டு போய் உங்களை சரியான இடத்துல கொண்டு போய் விட்டுரும்.
ம்ஹ்ம்.
ஏன்னா அது உங்களுக்கு விதி தானே, உங்களை எங்கே கொண்டு போய். அப்போ அவன் தாள் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு சொல்லி சிவபுராணத்தில் வருது வார்த்தை. அப்போ அவரை வணங்கணும்னாலும் அவருடைய அருள் தான் வேணும். அப்போ உங்களுடைய அருள் இருந்துச்சுன்னா உங்களை கூட்டு போய் விட்டுரும்.
ஆமா. கண்டிப்பா வழிகாட்டும்.
அதனால் நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. ஆனால் வந்து இது மாதிரி தேவையில்லாத இது வந்து என்னென்னா மனசையும் நம்மளே போட்டு டம்ப் பண்ணிக்கிட்டு நம்ம ஏதோ குற்றவாளி மாதிரி ஆக்கிடுறாங்க ஜோசிக்காரங்க. அதனால் இந்த கர்மா, குற்றம், தோஷம், பரிகாரம் இதெல்லாமே டோட்டலாக பொய். இதெல்லாம் தேவையும் இல்லை. நம்ம வாழ்க்கை நல்லா தானே இருக்குது.
இது மாதிரி வாழ்க்கை அவனுக்காச்சும் இருக்கா? இல்லை இல்லைங்களா? இப்போ நான் சந்தோஷமாக தானே இருக்கணும். என்னுடைய மனைவி போல், என்னுடைய பிள்ளை போல், என்னுடைய குடும்பம் போல், என்னுடைய வீடு போல் உலகத்தில் எந்த இடமுமே இல்லை சந்தோஷமான இடம் இல்லைங்களா? ஒரு சிங்கத்துக்கு அதனுடைய குகை தான் வந்து இப்போ என்னுடைய வீடு தான் எனக்கு அரண்மனைன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருந்துச்சுன்னா இங்கே இவங்க சொல்லக்கூடிய தோஷங்கள் இல்லை. ஏன்னா எல்லாமே நிரந்தரம் இல்லாதது. இன்னும் 5 வருஷம் கழிச்சு இதெல்லாம் மாறிடும், எல்லாமே மாறிக்கிட்டே இருக்க போகுது. அப்போ எதுக்காக போட்டு இன்னொருத்தன் சொல்கிறத கேட்டுக்கிட்டே இருக்கணும்? நான் சொல்வதை மட்டுமே கேட்கலாம். என்ன செய்யலாம்னா ஒரு ஐடியா கேட்கலாம். இப்போ நான் கொடைக்கானல் போகிறேன், கொடைக்கானல் மேப்பு வந்து வாங்குறது தப்பு இல்லை.
ஆஹா, அது தப்பு இல்லையே.
அது மாதிரி ஜோசிக்காரன்ட்ட போயிட்டு என்னுடைய லைஃப்பை பற்றி ஒரு மேப்பை மட்டும் வாங்கி வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்க்க வேண்டியதான். மேப்லேயே நம்ம வண்டி ஓட்ட போகிறோம், நம்ம வண்டி ஓட்ட போகிறோம். திடீர்னு ஒரு நாள் டவுட் வரும்போது அந்த மேப்பை திறந்து பார்க்க போகிறோம்.
ஆமா.
அது மாதிரி மட்டும் ஜோசியத்தை வச்சுக்கலாம், நிறைய போட்டு குழப்ப வேணாம் அப்படிங்கிறதோட. ஓகேங்களா?
மிக சிறப்பு சார். ஆக்சுவலா மக்களே, நம்மளோட ராஜநாடி கா பார்த்திபன் சாரோட பதிவுகள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அந்த வகையில எந்த விஷயத்தையும் நம்பாதீங்க, எதுக்குள்ளேயும் போய் மாத்த முயற்சி பண்ணாதீங்க, லைஃப் என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லி ரொம்பவே சிம்பிளா சொல்லியிருக்காரு. மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
மகிழ்ச்சி, நன்றி.